பிராமணர்கள் சுயம்வர சபைக்குப் போவதாகப் பேசிக் கொண்டிருந்தார்கள். திரௌபதியை உத்தேசித்துப் பாஞ்சாலம் போகத் தம் மக்கள் விரும்புவதைக் குறிப்பால் குந்தி அறிந்தாள். நாம் இந்த நகரத்தில் இவ்வளவு காலம் வாசம் செய்தோம். ஒரே இடத்தில் நெடுங்காலம் வசிப்பது நல்லதல்ல. பாஞ்சால தேசம் மிகச் செழிப்பாக இருப்பதாகக் கேள்வி. இந்தப் பிரதேசத்திலுள்ள காடுகளையும் தோட்டங்களையும் பார்த்தோம். பார்த்ததையே பார்த்தால் முன்போல் சந்தோஷம் உண்டாகாது. பிக்ஷையும் குறைந்து வருகிறது. புதிய இடத்திற்குப் போவது நலம். துருபதனுடைய தேசத்திற்குப் போகலாம் என்று தானாகவே யுதிஷ்டிரனிடம் சொன்னாள். லௌகிக சாமர்த்தியத்தில் குந்தி யாருக்கும் குறைந்தவளல்லள். பிராமணர்கள் கூட்டம் கூட்டமாக பாஞ்சாலத்தில் நடக்கும் சுயம்வரத்திற்குப் போனார்கள். அவர்களோடு பாண்டவர்களும் சென்றார்கள். நெடு நாட்கள் நடந்து போய் துருபதனுடைய அழகிய நகரத்தைச் சேர்ந்தார்கள். நகரத்தையும் ராஜ மாளிகையையும் பார்த்துவிட்டு ஒரு குயவனுடைய வீட்டில் இடம் செய்து கொண்டு தங்கினார்கள். பாஞ்சால நகரத்தில் பாண்டவர்கள் பிராமண விருத்தியை அனுசரித்து வந்தார்கள். ஊரில் யாருக்கும் இவர்கள் இன்னார் என்று தெரியாது. துருபதனுக்கும் துரோணருக்கும் சமாதானம் ஏற்பட்டிருந்த போதிலும் துரோணருடைய விரோதத்தினால் துருபதனுக்குக் கவலையாகவே இருந்து வந்தது. அர்ஜுனனுக்குத் தன் மகள் திரௌபதியைக் கொடுத்து விவாகம் செய்து முடிக்க வேண்டும் என்பது துருபதனுடைய ஆசை. அப்படிச் செய்துவிட்டால் துரோணருடைய பகை குறையும். யுத்தம் வந்தாலும் இந்த சம்பந்தத்தால் தம்முடைய வலிமை அதிகமாகும் என்பது அவன் யோசனை. பாண்டவர்கள் வாரணாவதத்தில் இறந்து விட்டார்கள் என்பதைக் கேட்டதும் அவன் மிகவும் துயரப்பட்டான். பிறகு அவர்கள் தப்பிப் பிழைத்திருக்கலாம் என்ற ஒரு வதந்தி பரவி வந்தது. அதைக் கேட்டு கொஞ்சம் சந்தோஷம் அடைந்து வந்தான். சுயம்வர மண்டபம் வெகு அழகாக நிர்மாணிக்கப்பட்டிருந்தது. ராஜகுமாரர்களும் விருந்தினர்களும் தங்குவதற்கு மண்டபங்க மண்டபத்தைச் சுற்றி பல விடுதிகள் கட்டி அலங்கரிக்கப்பட்டிருந்தது. கண்ணைக் கவரும்படியான வேடிக்கைக் காட்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. பதினான்கு நாட்கள் அற்புதமாக விழா நடந்தது. எஃகு தந்திகளால் திரிக்கப்பட்ட நாண் கொண்ட ஒரு பெரிய வில் சுயம்வர மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்தது. அந்த வில்லை வளைத்து எஃகு நாண் அதில் பூட்டி அம்பு எய்து மேலே வெகு உயரத்தில் அமைக்கப்பட்டிருந்த ஒரு பொன்மயமான லட்சியத்தை அடிக்க வேண்டியது. இடையில் சுழலும் யந்திரம் ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. அந்த சுழல் யந்திரத்திலிருந்த துவாரத்தின் வழியாக அம்பு செல்ல வேண்டியது. சுழல் யந்திரத்தினால் தடைப்படாமல் அம்பை செலுத்தி லட்சியத்தை அடித்த வீரன் தன் மகளை அடையலாம் என்பது துருபதன் எண்ணம். சுயம்வரத்திற்கு நாற்றிசையிலிருந்தும் வீரர்கள் வந்திருந்தார்கள். திருதராஷ்டிர புத்திரர்களும் கர்ணனும் கிருஷ்ணனும் சிசுபாலனும் ஜராசந்தனும் சல்லியனும் உட்பட நூற்றுக்கணக்கான அரசர்கள் வந்து குழுமினார்கள். சுயம்வர சம்பவத்தை பார்க்க வந்த பொதுஜனக் கூட்டமும் மிகப் பெரியது.